மிதுன ராசி அன்பர்களே, இந்த மார்கழி மாதம் என்ன மாதிரியான பலனை தரும் என்பதை செக்மெண்ட் வைஸாக நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். முதலில் உங்களுடைய மனம், எண்ணம், சிந்தனை, செயல் திட்டங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது உங்கள் ராசி அதிபதி பார்க்கணும். உங்கள் ராசி அதிபதி எங்கே அமர்ந்திருக்கார்? ஆறாம் இடத்துல போய் உட்கார்ந்திருக்கார். அப்போ நீங்கள் போய் ஆறாம் இடத்துல இருக்கிற மாதிரி அர்த்தம். அங்கே எட்டாம் அதிபதியினுடைய பார்வையும் பெற்றிருக்கு. பனிரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய குருவினுடைய பார்வை, பாதகாதிபதியினுடைய பார்வையும் பெற்றிருக்கு. அப்போ என்ன, போன மாதம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரியான ஒரு அழுத்தம், ப்ரெஷரோடவே இருந்திருப்பீங்க. எதிரி தொல்லை இருக்கும், கடன் தொல்லை, நோய் தொல்லை, எதிர்ப்புத்தன்மை, நான் நினைக்கிறது செயல்பட முடியல, ஏதோ ஒரு இக்கு வச்சு சில தடைகளை கொடுத்து கொண்டிருந்த உங்களுக்கு இந்த மார்கழி மாதம் பதிமூன்றாம் தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லபடியாக இருக்கக்கூடிய தன்மையை உருவாக்கும். ஏன்னா ராசி அதிபதி போய் ஆறில் மறைஞ்சிருக்கார். உங்களுக்கு யோகத்தை பூர்வ புண்ணியத்தை தரக்கூடிய சுக்கிரனும் போய் எட்டுல மறைஞ்சிருக்கார் அல்லவா? அப்போ இந்த மாதம் உங்களுடைய ராசிநாதனுடைய பெயர்ச்சியும் இந்த மார்கழி இருபதாம் தேதி நடக்கிறது. அஞ்சாம் அதிபதியினுடைய பெயர்ச்சியும் பார்த்தீங்கன்னா மார்கழி மாதம் பதிமூன்றாம் தேதி நடக்கிறது. அப்போ மார்கழி மாதம் மிட்டுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லது நடக்கக்கூடிய தன்மையை உருவாக்கும். ஏன் சொல்றேன்னா, ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய புதன் பகவான் ஏழாம் இடத்துல போய் அமர்ந்து கொண்டு உங்க ராசியை பார்க்கிறார். அப்போ இதுவரைக்கும் எந்தெந்த தடைகளை கொடுத்து கொண்டிருந்ததோ அது அத்தனை நிவர்த்தியாகும். ஏன்? மூன்றாம் அதிபதியோட அந்த புதன் உங்க ராசிநாதன் இணைக்கப் போகிறார். முயற்சி ஸ்தானத்தின் அதிபதியோடு இருக்கிறது. அப்போ உங்க முயற்சிகள் அத்தனையும் பலிதமாகும் என்கின்ற தன்மை இந்த மார்கழி மாதம் மிட்டுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு நடக்க இருக்கிறது அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக சொல்லலாம். அப்போ மார்கழி நன்றாக இருக்க போகிறது. அஞ்சாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனும் ஒன்பதாம் இடமான பாக்யஸ்தானத்தில் போய் அமர்கிறார். அப்போ சில தொல்லைகளை கொடுத்து வந்திருந்த விஷயங்கள், சில தடைகளை கொடுத்து கொண்டிருந்த விஷயங்கள், நீங்கள் என்னெல்லாம் நினைத்து கொண்டிருக்கிறீர்களோ இந்த நினைத்தது செயல்படுத்த முடியாத சில விஷயங்கள் அத்தனையும் இந்த மாதம் இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய, நல்லவைகள் நடக்கக்கூடிய, நினைத்த காரியங்கள் செயல்படுத்தக்கூடிய, குழந்தைகளால நன்மைகள் அடையக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமையும். சரி, தொழில் சார்ந்த விஷயங்கள், வேலை சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது பத்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் பனிரெண்டாம் இடத்துல உட்கார்ந்திருக்கார். அப்போ விரயஸ்தானத்தில் இருக்காரே, தொழில் விரயமாகி விடுமோ அப்படிங்கிறது கிடையாது. சுக்கிரனுடைய வீட்டில் இருக்கார். பத்துக்குரியவன் தனக்கு மூன்றாம் இடத்துல முயற்சி ஸ்தானத்தில் இருக்கார், வெளிநாட்டு ஸ்தானத்தில் இருக்கார். அப்போ வெளிநாட்டு முயற்சிகள் பலிதமாகும். வெளிநாட்டின் மூலமாக தனவரவு இருக்கும். வெளிநாட்டின் மூலமாக ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய தன்மை. தொழில் விஷயத்துக்காக நீங்கள் கடல் கடந்து வெளிநாட்டுக்கு சென்று விடக்கூடிய அந்த வாணிபம் சம்பந்தப்பட்ட ஏற்றுமதி இறக்குமதி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நல்லவைகள் நடக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக நிச்சயமாக அமையும். இதில் மாற்று கருத்து இல்லை. தொழிலில் வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம் தான் இந்த மாதம். சரி, வேலை விஷயத்தில் ஏதாவது கெடுபலன்கள் நடந்து விடுமா அப்படின்னா அப்படியும் கிடையாது. சில இடையூறுகள் உங்களுக்கு இருந்தது, சில தொல்லைகள் இருந்தது, சில அழுத்தம் ப்ரெஷர்கள் இருந்தது, சில டென்ஷன் கொடுத்துட்டு இருந்தாங்க, எதிரி தொல்லைகள் உருவாக்கி கொண்டிருந்தது, எல்லாத்தையும் சமாளித்து கொண்டிருப்பீர்கள் அல்லவா? இப்போ அந்த சமாளிப்பு வந்து இப்போ வெற்றியடைய போகிறது. உங்களை யாருக்கெல்லாம் எதிர்ப்பு கொடுத்து கொண்டு தொல்லைகள் கொடுத்து கொண்டிருந்தவர்கள் அத்தனையும் உங்களை விட்டு விலகக்கூடிய தன்மை அல்லது உங்களோட இணைந்து பயண அதாவது பயணம் செய்யக்கூடிய தன்மையை இந்த மாதம் உருவாக்கிவிடும். அதனால் நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. வேலை இல்லாதவர்கள், அப்ளை பண்ணி காத்து கொண்டிருந்தவர்கள் நிச்சயமாக இந்த மாதம், அதாவது சொல்லப்போனால் மார்கழி மாதம் இருபதாம் தேதிக்கு அப்புறம் நல்ல செய்தி, நல்ல குட் நியூஸ் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். அதில் மாற்று கருத்து இல்லை. சரி, குழந்தைகள் நலன்கள் எப்படி இருக்கும்? அஞ்சாம் அதிபதி போய் எட்டுல மறைஞ்சிருக்கார். அப்போ சில அழுத்தம் இருந்தது, சில ப்ரெஷர் இருந்தது, சில டென்ஷன் இருந்தது. குழந்தைகள் தன் பேச்சை கேட்கல, குழந்தைகள் நல்லா படிக்கல அப்படிங்கிற குழந்தைகளை பற்றி சின்ன சின்ன ஒரு விஷயங்கள் உங்க காதுக்கு வந்து கொண்டிருந்தாலும் இந்த மாதம் பதிமூன்றாம் தேதிக்கு அப்புறம் அதே உங்களுக்கு பாசிட்டிவாக மாறும். குழந்தைகள் உங்க பேச்சை கேட்பார்கள், நன்றாக படிக்கக்கூடிய சூழ்நிலை சந்தர்ப்பங்களை நிச்சயமாக உருவாக்கும். அதில் மாற்று கருத்து கிடையாது. குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயத்திலும் சில தடைகளை கொடுத்து கொண்டிருந்த உங்களுக்கு நிச்சயமாக இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அந்த குழந்தையின் பாக்கியத்தின் மூலமாக குடும்பத்தில் மனமகிழ்ச்சி, சந்தோஷம், பிரிந்தவர்கள் ஒன்று சேரக்கூடிய தன்மை நிச்சயமாக உண்டு. இதில் மாற்று கருத்து இல்லை. முயற்சி ஸ்தானாதிபதி ஏழாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு அந்த சூரியன் உங்க ராசியை பார்க்கிறார் அல்லவா? அப்போ சூரியன் ராசியை பார்க்கும்போது தந்தை உங்க ராசியை பார்க்கிறார். அப்போ தந்தையால் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகக்கூடிய தன்மை, தந்தையின் மூலமாக நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை, தந்தையினால அனுகூலம் ஆதாயம் கிடைக்கக்கூடிய தன்மை, அரசின் மூலமாக அனுகூலங்கள், அரசு காரியங்களில் சில தொய்வுகள் இருந்ததல்லவா, அரசாங்க ரீதியாக கிடைக்க வேண்டிய சில விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்காமல் இருந்ததல்லவா, அது கிடைக்கப் பெறுவீர்கள். அதில் மாற்று கருத்தில்லை. நீங்கள் ஒளி பெறப் போகிறீர்கள். உங்கள் வெளிச்சத்துக்கு கொண்டு வரக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகளை நிச்சயமாக உருவாக்கும். ஏன்னா சூரியன் தான் வந்து வெளிச்சத்துக்கு காரகன், ஒளி கிரகம். முதல் சூரியன் எப்பவுமே கெட்டு போகக்கூடாது. குருவினுடைய வீட்டில் இருக்கக்கூடிய சூரியன் உங்க ராசிநாதனோட இணைய போகிறார். எப்போ? மார்கழி மாதம் இருபதாம் தேதி சூரியனும் புதனும் இணைந்து புதன் சூரிய புதன் ஆதித்ய யோகத்துடன் உங்களுக்கு உங்க ராசியை பார்க்கும் பொழுது நீங்கள் இன்னார், இதுவரைக்கும் மறைந்துள்ள சில விஷயங்கள், உங்களை பற்றி தூற்றி கொண்டிருந்த சில விஷயங்கள் அத்தனையும் வெளி வந்து நீங்கள் புகழையும் கௌரவத்தையும் கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறது. அரசாங்கத்தின் மூலமாக கௌரவங்கள் கிடைக்கப் போகிறது.
சுக்கிரனால இதுவரைக்கு சுக்கிரன் அப்படின்னா கலத்திரத்தின் மூலமாக ஆண்களாக இருந்தால் பெண்கள் மூலமாகவும், பெண்களாக இருந்தால் ஆண்கள் மூலமாக இருந்து வந்த சில தடங்கல்கள், சில பிரச்சனைகள் அத்தனையும் விலகக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த மாதம் நிச்சயமாக உண்டு அப்படின்னு நம்ம சொல்லலாம். கலைத்துறையில் இருந்து வந்த சிக்கல்கள், கலைத்துறையில் இருக்கிறீங்க, சில பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, நல்லதா உழைச்சோம் ஆனால் அதுக்கான புகழ் எனக்கு கிடைக்கலங்கிறவங்க இந்த மாதம் பதிமூன்றாம் தேதிக்கு அப்புறம் கலைத்துறையில் இருக்கின்றவர்களுக்கு நல்லதொரு வாய்ப்புகள், நல்லதொரு ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய தன்மை சிறப்பு பெறுகிறது. இதில் மாற்று கருத்து அப்படிங்கிறது நிச்சயமாக இல்லை. சரி, கடன் நோய் எதிர்ப்பு பகையில் சிக்கிட்டு இருக்கிறானே, இது விடுபடுமா அப்படின்னா நிச்சயமாக விடுபடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. என ஆறுக்குரியவனான செவ்வாய் பகவான் போய் நீச்சமாகத்தான் உட்கார்ந்திருக்கார். அதனால குருவினுடைய பார்வை பெற்றிருக்கு, பெரிய கெடுபலன்கள் ஒன்று இல்லை, சரி செய்யக்கூடிய சந்தர்ப்பங்கள் நிச்சயமாக உண்டு. சில சுகஸ்தானங்களை பெருக்கிக் கொள்ளக்கூடிய தன்மை இருக்கா? ஒரு வீடு வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகம் இருக்கான்னா நான்காம் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் இந்த மாதத்தின் பிற்பகுதியில் ஏழாம் இடத்துல போய் அமர்ந்து கொண்டு உங்கள் ராசியை பார்க்கறதுனால நீங்கள் நினைத்தவாறு உங்கள் எண்ணத்துக்குவாறு நீங்கள் வீடு வாங்கக்கூடிய, உங்களுடைய ஸ்டேட்டஸ் தகுந்த மாதிரி வீடு வாங்கக்கூடிய அமைப்பு, வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு நன்றாக இருக்கிறது. என சுக்கிரனும் எட்டில் போய் மறைஞ்சிருக்கார் அல்லவா? இப்போ சுக்கிரன் பாக்கியஸ்தானத்துக்கு செல்லக்கூடிய காலகட்டம். அந்த சுக்கிரனுங்கிறது வீட்டுக்கு காரகன் அல்லவா? அப்போ எப்போ நடக்கும் இந்த விஷயங்கள்? மார்கழி பதிமூன்றுக்கு அப்புறம் சுகஸ்தானத்தை பெருக்கிக் கொள்ளக்கூடிய அத்தனை விஷயங்களும் உங்க எண்ணம் போல் ஈடேறுங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. இது வரைக்கும் இந்த இடம் வாங்கலாமா அந்த இடம் வாங்கலாமா, சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கிறது, டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிறது. இத்தனை பிரச்சனைகளும் சரியாகக்கூடிய சந்தர்ப்பங்களை நிச்சயமாக உருவாக்கும். அதில் மாற்று கருத்துங்கிறதே நிச்சயமாக இல்லை. சரி, தன விஷயங்கள் பெருகுமா? நிச்சயமாக உண்டு. குரு பனிரெண்டாம் இடத்தில் அமர்ந்திருந்தாலும் விரயஸ்தானத்தில் இருந்தாலும் ராசிக்கு அருகில் திக்பலத்துக்கு பக்கத்தில் இருக்கார். அதெல்லாம் நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா பொருளாதார ரீதியில் வளர்ச்சி என்பது நிச்சயமாக உண்டு. அந்த குரு பகவான் எட்டாம் இடத்தை பார்க்கிறார். அந்த எட்டாம் இடத்தை பார்க்கும்போது உங்களுடைய வளர்ச்சி அத்தனையும் வெளிநாட்டின் மூலமாக, பணம் எங்கிருந்து வரும்? வெளிநாட்டின் மூலமாக, வெளி மாநிலத்தின் மூலமாகத்தான் வரும், அந்நியர்களின் மூலமாகத்தான் வருங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இந்த மிதுனராசி அன்பர்களுக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கல, நான் என் பக்கத்து ஊர்ல இருந்தே எங்கள் டிஸ்ட்ரிக்ட்ல இருந்தே வேலை தேடிட்டு இருக்கேன், ஆனால் வேலை ஒரு மாசமா நல்லா செட்டில் ஆகலைங்கிறவங்க நீங்கள் அப்ளை பண்ணி பாருங்க. எங்கே அப்ளை பண்ணுறது? வெளி மாநிலம், அதர் டிஸ்ட்ரிக்ட் அல்லது அதர் கண்ட்ரியில் நீங்கள் எலிஜிபிள் இருந்து அப்ளை பண்ணீங்கன்னா நிச்சயமாக இந்த வேலை வாய்ப்பு இம்மீடியட்டாக உங்களுக்கு கிடைக்குங்கிறதுல மாற்று கருத்துங்கிறது இல்லை. சரி, ஒரு நல்ல தெய்வ வழிபாடு இந்த மாதம் அப்படின்னு எடுத்துக்கொண்டால் ஒவ்வொரு புதன்கிழமை அன்று உங்களுக்கு பிடித்த, அதாவது உங்கள் ராசிநாதனுடைய தெய்வம் என்று சொல்லக்கூடிய அந்த புதனை பெருமாளை சென்று வழிபடும் போது நிச்சயமாக மனம், எண்ணம், செயல், சிந்தனைகள் சிறப்பு பெறுங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. இந்த மார்கழி மாதம் பதினைந்தாம் தேதி அன்று, அதாவது முப்பது பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை அமாவாசை என்று ஸ்ரீ ஆஞ்சநேய பகவானுடைய ஜெயந்தி வர இருக்கிறது. அந்த ஆஞ்சநேய பிறந்த நாளில் அவரை சென்று வழிபடும் போது உங்களுக்கு என்ன எதிர்ப்பு இருந்தாலும், பகை இருந்தாலும், நோய் இருந்தாலும், கடன் இருந்தாலும், தொழில் ரீதியாக சில பிரச்சனைகள் இருந்தாலும் தீரும், வெற்றி பெறுங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.